டீ பார்த்தா இருந்தாலும் பரவாயில்ல இப்போதைக்கு. ம். ஏற்ற வேண்டியது தான். ஹலோ. ஆ சார், பாருங்க சார், என்ன கடை, என்ன ஒரு கடை பாருங்க.
மாளிகையில் வந்து ஆறு கடை திருடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து கடை பேருங்க வந்து இது சூப்பர் மொபைலு, செல்வா ரேடியோஸு, பிரியா பிரியா எலக்ட்ரானிக்ஸு, கூகுள், ஒரு ஆறு கடைங்க மொத்தம். அதுக்காக இப்போ எல்லாரும் பாலாஜி எல்லாரும் சேர்ந்து முனிசிபாலிட்டிக்கு போய் மேயர் கமிஷனர் போய் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு செக்யூரிட்டி போட்டுருந்தாங்க பில்டிங்கில். இப்போ வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க, ரெண்டு வருஷமாக இல்லை. அதனால வந்து இது திருடு போகுது. அது இப்போ இப்போ ஆறு கடை ஸ்டார்ட் ஆகிடுது. அடுத்தது என்ன ஆக போகுது தெரியல.